சகல கலா வல்லவனே, சலவை செய்த சந்திரனே, தென்னவனே சின்னவனே, தேவதையின் மன்னவனே, இவள் பருவத்தை அடைகின்ற போது 10 விரல் பத்தாது. சகல கலா வல்லவனே, சலவை செய்த சந்திரனே, தென்னவனே சின்னவனே, தேவதையின் மன்னவனே, இவள் பருவத்தை அடைகின்ற போது 10 விரல் பத்தாது.
வருக அழைக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பிக்கிற சிறப்பிக்க இருக்கின்ற திருமதி வளர்மதி, வட்டாட்சியர், கிருஷ்ணகிரி அவர்களை வருக வருக என உங்கள் அழைக்கிறோம். ஊராட்சி மன்ற தலைவர் கன்னிமா அவர்களே, திருமதி ஜாய், தலைவர், நுகர்வோர் விழிப்புணர்வு நலச்சங்கம், கிருஷ்ணகிரி அவர்களையும் இந்நிகழ்ச்சிக்கு வருக.
சாப்பாடுங்கிறது வந்து எவ்வளவு முக்கியமா இருக்கிறது. இப்போ நிறைய அடல்ட்ரேஷன் ஆயிடுச்சு. நம்ம என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுன்றதே யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இப்போ நம்ம பசங்கெல்லாம் நிறைய அடிக்ட் ஆயிருச்சு, ஜங்க் ஃபுட்ல அடிக்ட் ஆயிருச்சு. இந்த நீங்க பார்த்துருப்பீங்க, பக்கத்துல இந்த சாப்பிடணும், என்னென்னலாம் சாப்பிடக்கூடாது. அதுதான் இந்த ஸ்டேஜ்ல இருக்கிற ஒவ்வொரு பேனரும் நீங்க பார்த்துருக்கலாம். உங்களுக்கு நீங்க நாங்க சொல்றதை விட நீங்க நேரில் பார்த்தா கொஞ்சம் நல்லா புரியும். அப்படின்னு ஒரு உணவுகள் 10 வகையான ஸ்கீம் வச்சு அதனுடைய இதை டிஸ்பிளே பண்ணிருக்காங்க. வளரும் பெண்கள் என்ன சாப்பிடணும் பொருள் வாங்கும்போது முதல்ல நீங்க பார்க்கறது என்னன்னு முதல்ல பார்க்கணும். என்னென்ன நீங்க முதல்ல பார்க்க முடியும். நீ போன உடனே அவன் சட்டத்துக்கு உட்பட்டு FSSAI licence வாங்கியிருக்கிறாங்களான்னு முதல்ல ஒரு பொருள் பார்க்கணும். நீ எந்த பொருள் வாங்கினாலும் அதில் பேக் பண்ணி இருந்ததுன்னா இதெல்லாம் நீங்க கண்டிப்பா பார்க்கணும். அடுத்ததான் நீங்க பார்க்க வேண்டியது அது இன்கிரீடியன்ட், அது என்ன கலந்துருக்கிறான். ஏன்னா சில பேர் வந்து உங்களை மிஸ்லீட் பண்ணுவாங்க. நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நல்ல எண்ணெயை பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒரு எண்ணெயே கிடையாது. எல்லா எண்ணெயும் நல்ல எண்ணெய் தான். இது நல்ல எடுத்து சொல்லி அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதெல்லாம் மிக்ஸ் இருக்குன்னு அர்த்தம், அவ்வளவுதான். நீங்க இது மாதிரிலாம் வந்து இந்த சரிவிகித உணவு கீழே இருக்கிறதெல்லாம் வந்து போதுமான அளவு சாப்பிடணும். எது மிதமா சாப்பிடணும். எது பர்கரு, இந்த சீஸு, அந்த எண்ணெய் பொருள்லாம் குறைஞ்சு ரொம்ப குறைஞ்சது சாப்பிட வேண்டியது எது? இந்த லேசு, இந்த மாதிரி பொருட்கள் சரிவிகித உணவு, சத்தான உணவு. இப்போ ஏன்னா இப்போ இருக்கிறவங்களாம் ஒரு காலத்தில் நான் போன முறை உங்ககிட்ட சொன்ன மாதிரி தான், முன்னாடிலாம் நம்ம அப்பா அம்மாலாம் சாப்பாடு போட்டால் அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு போடுவாங்க. இப்பெல்லாம் மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? உங்க காலத்துல மாறி போயிருச்சு. ஏன்னா உணவு அத்தனைக்கும் மெயின். இந்த உடம்பு கெட்டு போறதுக்கு மெயினான காரணம் உணவு. உணவு நல்ல உணவு சாப்பிட்டோம்னா நமக்கு நோய் வர்றது தள்ளி போகும். Prevention is better than cure. ஒரு நோய் வந்ததுக்கு அப்புறம் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம அதை சரி பண்றதுக்கு முன்னாடி, அதை வர்றதுக்கு முன்னாடியே தடுக்கிறதுக்காக ஸ்கீம் கொண்டு வந்து நம்ம வந்து நோய் வராமல் இருக்கிறதுக்கு இந்த உணவு மூலமா நம்ம என்னென்னலாம் கரெக்டான அளவு நம்ம சாப்பிட்டோம்னா, ஹெல்த்தியாக இருந்தோம்னா நோய் வர்றது தள்ளி போகும். அதுக்காக தான் இந்த ஸ்கீமை நம்ம கல்லூரியில் முதலாக நம்ம பெருமைக்குரிய மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்களால் துவக்கி வைக்கப்பட்டு, இந்த ஸ்கீம் வந்து இந்த மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரிகள் அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டே இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நிகழ்ச்சியில் அடுத்ததாக விழாவினுடைய தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்களை தலைமை உரை நிகழ்த்துமாறு அன்போடு கேட்டு.
மாதிரி சின்ன வயசுலே டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், கொலஸ்ட்ரால் இதெல்லாமே ரொம்ப ஒரு காமன் விஷயமா மாறி இருக்கு. இப்போ நாங்கெல்லாம் சின்னதாக இருக்கும்போது ஒரு 50-60க்கு பிறகு தான் எல்லாருக்குமே டயபெட்டிஸ் இருக்கும், இல்லை பிபி இருக்கும். இப்போது நாங்கள் 30s cross பண்ணும்போது ஒரு 35-36லேருந்தே எல்லாருக்குமே டயபெட்டிஸ் இருக்குது, பிபி இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது. அதே மாதிரி ஹார்ட் அட்டாக் எல்லாம் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம கேள்விப்படுறோம். ஏன்னா நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்க ஹார்ட் அட்டாக் ஆகுது, கார்டியாக் அரெஸ்ட் வருதுன்னு. அதனால தான் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு எவ்வளோ இம்பார்ட்டண்ட், எப்படி நம்ம கரெக்டாக சாப்பிடணும், இந்த அவேர்னஸை யங்கர் ஜெனரேஷனுக்கு கொடுத்தாதான் இதுக்கு கரெக்டான முறையில் நம்மளால் ஒரு சொல்யூஷன் கொண்டு வர முடியும்னு தமிழக அரசாங்கம் தெரிஞ்சு இப்போது இந்த ஒரு அவேர்னஸ் கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது நம்மளோட ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரை டீட்டெயிலாக சொன்னாங்க, என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன சாப்பிடக்கூடாது. முன்னாடினா எண்ணெய் ரொம்ப கம்மியாக ஆவியில் இருக்கிற மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ் தான் நம்ம நிறைய சாப்பிட்டு இருந்தோம். இப்போ ஒரு குழந்தை பிறக்கும்போது ஃபஸ்ட் 6 மாதம் நம்ம தாய்ப்பால் மட்டும் கொடுக்குறோம். அதுக்கு பிறகு வேக வச்சு உருளைக்கிழங்கு இல்லை ஆப்பிள் வேக வச்சு கொடுக்குறோம். அதே மாதிரி நிறைய எண்ணெய் போடாமல் வெஜிடபிள்ஸ் நிறைய கொடுக்குறோம். இந்த மாதிரி ரொம்ப அதே மாதிரி ராகி சாமை எல்லாம் குறுக்கு பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு 1 இயர் ரொம்ப பாதுகாப்பாக பார்க்குறோம். ஆனால் நம்ம வளர வளர நம்ம இந்த இதெல்லாமே விட்டுடுறோம். ஒரு டீனேஜ் எல்லாம் டீனேஜ் கூட வர வேணாம். இப்போ நான் நிறைய இடத்துல இன்ஸ்பெக்ஷன் போகும்போது அங்கன்வாடி வர்ற குழந்தை கையிலே லேஸ் எல்லாம் இருக்குது. எந்த ஊருக்குள்ளே போனாலும் லேஸ் இல்லாத ஒரு பெட்டிக்கடை கூட இல்லை. அந்த அளவுக்கு எல்லா இடத்துலுமே இந்த மாதிரி fried items, packed items, sugar ஜாஸ்தியாக இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே ப்ரிவலண்ட்டாக இருக்குது. நம்மளும் அதுதான் சாப்பிட விரும்புகிறோம். இப்போ அம்மா வீட்டில் இருந்து ஒரு லஞ்சு பேக் பண்ணி கொடுத்தா நம்ம அதை சாப்பிட மாட்டோம். பக்கத்தில் கடையில் போய் ஏதாவது ஒரு பர்கரோ பஃப்ஸோ சாப்பிட்டா தான் நமக்கும் ஒரு நிம்மதி வருது. இந்த சின்ன வயசில் சாப்பிடும்போது பெருசாக வெயிட் கெயின் எல்லாம் இனிஷியலி வராது. ஆனால் போக போக கண்டிப்பாக நம்மளோட உடம்பெல்லாம் அஃபெக்ட் ஆகும். எஸ்பெஷலி டீனேஜ் எல்லாம் க்ராஸ் பண்ணுறதுக்குள்ளே நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். நம்மளோட ஸ்கின் ஆனாலும் ஹேர் ஆனாலும் அதே மாதிரி கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும் பிசிஓடி மாதிரி ஹார்மோன் ரிலேட்டட் இஷ்யூஸ் நிறைய வரும். அதனால நம்ம சாப்பிட்ற உணவு ரொம்ப முக்கியமானது. நம்ம வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடணும், ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிடணும். முடிஞ்ச அளவுக்கு ஸ்வீட்ஸு, அதே மாதிரி ஃப்ரைடு ஐட்டம்ஸு இந்த சின்ன வயசுலேயே தவிர்த்துடுங்க. ஏன்னா அந்த ஹேபிட்ல இருந்து நம்ம வெளியே வந்தாலே நமக்கு ஈஸியாகிடும். நம்ம 30 35 வயசு வரைக்கும் டெய்லி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஆல் ஆஃப் அ சடன் நம்மளால ஸ்டாப் பண்ண முடியாது. அதனால.
ரொம்ப சந்தோஷம். உங்களோட இந்த உணவு மருந்து அப்படின்ற ஒரு தலைப்புல உங்களோட நான் சில தகவல்களை பரிமாறுப்பதற்காக மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர், மதிப்பிற்குரிய நியமன அலுவலர் உணவு பாதுகாப்புத்துறை அவர்களுடைய ஒத்துழைப்பின் பேரிலும் இந்த நிகழ்வுக்கு என்னை வருகை புரிய வேண்டும் மற்றும் சில தகவலை பரிமாறணும்னு சொல்லி இந்த நிகழ்வுக்கு அழைத்தமைக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல நமக்கு உணவு அப்படிங்கிறது ஒரு கிளியரான ஒரு ஐடியா வேணும். எல்லா உணவும் உணவா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. நாம் சாப்பிடக்கூடிய அனைத்து வகையான தற்காலிக ஆடம்பர வாழ்க்கையில அல்லது மேற்கத்திய கலாச்சாரத்தை நாடி அணுகக்கூடிய உணவு முறைகள் சிறந்ததா? இப்படி நிறைய கேள்விகள் நமக்கு உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கு. சரி, என்ன சொல்றீங்க? என்ன சார் சொல்றாங்க? ஒரு ஆள் சொல்லுங்க, என்ன உணவு மிக சிறந்த உணவு? இட்லியா? என்னம்மா என்னன்னு கேட்க ஆ? என்ன சொல்றீங்க? ராகியா? ஒரு ஆள் சொல்லுங்க, எனக்கு புரியல. ராகி, களி, தப்பு. வேற? ஆ? கம்பு, சோளம் அதெல்லாம். வேற யோசிங்க சீக்கிரம். மீனா?
சொல்லவா? தாய்ப்பால் தான் மிக சிறந்த உணவு. ரைட்? இது நீங்க மறக்கக்கூடாது. அதுல எல்லா வித சத்துக்களும், ஒரு உடல் ஆரோக்கியத்திற்கு வேண்டிய சத்துக்கள், எல்லா கனிம சத்துக்கள், எல்லா தாது சத்துக்கள், இப்படி எல்லாம் அடங்கியது தான் தாய்ப்பால். அதை நீங்க மறக்கக்கூடாது. பேறு காலத்துல குறைந்தது ஒரு 10 மாத காலமாவது தாய்ப்பால் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அந்த குழந்தையினுடைய வளர் மாற்றங்கள், வளர்சிதை மாற்றங்கள்ல கோளாறுகள் உண்டு பண்ணும், உபாதைகள் உண்டு பண்ணும். அதனுடைய வளர்ச்சியிலும் மூளையினுடைய விரிவாக்கத்திலையும் கூட அடிப்படையான தகவல் அவங்க மூளை வளர்ச்சி திறன் குறைபாடாக பிறக்க சொல்லும். சரி, இப்போ நாம உணவுக்கு வருவோம். நாம என்னென்ன உணவெல்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இட்லி, தோசை, பூரி, இப்படி நாம காலையில டிஃபன் சொல்லிட்டு சாப்பிடக்கூடிய வகையில் இன்னைக்கு நீங்க சொன்ன அந்த சிறுதானிய உணவுகள் அல்லாத பிற அரிசி, கோதுமை, இந்த மாதிரி பொருள்களில் கிடைக்கக்கூடிய உணவுகளை தான் நம்ம யதார்த்தமாக பண்றோம். அது சாப்பாடா நம்ம இன்னைக்கு காலையில சிற்றுண்டி அல்லது டிஃபன்ன்ற முறையில சாப்பிட்றோம். மதியத்துல கம்பல்சரி நாம எல்லாமே ரைஸ் சாப்பிட்றோம். அது சிறு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை கண்டிப்பாக நம்ம அரிசி கொண்ட உணவுப் பொருட்களை தான் நம்ம சாப்பிட்றோம். இரவுல அதே போலதான் நாம கோதுமை அல்லது அரிசியை பிரதானப்படுத்தின அந்த பொருள்களில் தான் நம்ம உணவை மேற்கொள்றோம். சரி, இதெல்லாம் சரியா இருந்தும் கூட சிறுதானிய வகைகளை நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்ற கேள்வி இன்னைக்கு இருக்கு. சிறுதானியம் ஏன் நமக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முன்னே சொன்ன மாதிரி நமக்கு இன்றைக்கு சிறு குழந்தைகள்ல கூட டயபெட்டிஸ் சொல்லக்கூடிய அந்த சர்க்கரையினால பாதிக்கக்கூடிய உபாதைகள் அதிகமாக இன்னைக்கு புள்ளி விவரங்கள் தகவலாக தெரிவிக்கிறது. அதே போல வளரிளம் பெண்கள் மற்றும் மூத்தவர்களுக்கு இரத்த சோகை குறைபாடுனால ஏறக்கூடிய உபாதைகளையும் தவிர்க்க முடியாத ஒரு நிலைப்பாடு கொண்டிருக்கக்கூடிய கால அளவாக தான் இன்னைக்கு இருக்கிறது. ஆக இந்த சூழ்நிலையில நாம் ஏன் உணவே மருந்தாக எடுத்து செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை அரசு கவனம் செலுத்துகிறது என்றால், இன்னைக்கு நமக்கு உடல் உழைப்பு என்பதே மிகவும் குறைவானதாக இருந்து மருகி அது இல்லாத நிலையில் நாம் உடல் உழைப்பு இல்லாதனால் ஒபிசிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த உடல் பருமன் நம்மளுடைய வளர் பருவத்திலே நமக்கு உண்டு பண்ணுகிறது.
அப்ப இதற்கெல்லாம் என்ன பிரதான காரணம் அப்படின்னு சொல்லும் பொழுது, மாவு பொருட்களை, கார்போஹைட்ரேட்னு சொல்லக்கூடிய மாவு பொருட்களை அதிகமாக உட்கொள்கிறோம். அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரிசி, கோதுமை போன்ற உணவுப் பொருட்கள்ல தான் பிரதானமாக நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த மாவு பொருட்கள் எடுத்தால் என்ன தப்பு? சரி, உணவு நமக்கு எப்படி இருக்கணும்? யாருக்காவது ஐடியா இருக்கா? உணவு அப்படின்னா ஒரு பிளேட்ல எப்படி இருக்கணும்னு சொல்றாங்கன்னா, அதை நாலாக கோடிட்டு 4 பங்கா பார்க்கணும். ஒன்று மாவுச்சத்துன்னு சொல்லக்கூடிய கார்போஹைட்ரேட்டு ஒரு கால் பங்கும், இன்னொரு கால் பங்குல புரதமும், இன்னொரு கால் பங்குல கொழுப்பு சக்தியும், இன்னொரு கால் பங்குல நார்ச்சத்தும், இப்படியாக இருக்கணும். அப்ப அந்த பிளேட்டானது காய்கறிகள் ஒரு பக்கம் கால் பங்கு, பழங்கள் ஒரு பக்கம் கால் பங்கு, கொட்டை வகைகள் பயிர் வகைகள் ஒரு கால் பங்கு, இன்னொரு பக்கத்துல பால், முட்டை, இறைச்சி சாப்பிடக்கூடியவங்களுக்கு இப்படி கால் பங்கு. இப்படி நிறைந்த ஒரு பிளேட்டாக தான் ஒரு முழுமையான சத்து மிக்க ஒரு சுகாதாரமான அல்லது ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கத்துக்கு கொண்டு வரக்கூடிய சூழலாக இருக்கக்கூடிய ஒரு உணவு முறை என்று சொல்லி குறிப்பிடுகிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். ஆக அடுத்ததாக நாம் ஏன் மாவு சத்தை அதிகமாக உட்கொள்ளக்கூடாது அப்படின்னு கேட்கும்போது, மாவு சத்துன்னு சொல்லும்போது நமக்கு அரிசியும் கோதுமை தான் பிரதான உணவு. அரசாங்கம் இன்றைக்கு உணவுப் பொருள் வழங்கல் முறையில நீங்க பேசுனீங்கன்னா நான் நிறுத்துவேன், தயவு செய்து பேசக்கூடாது. நீங்க பேச ஜூஸ் எல்லாருக்கும் கண்டிப்பா கொடுப்பாங்க, கண்டிப்பா நானே வாங்கி தரேன், ஆனா பேசக்கூடாது. கவனிங்க, உங்களுக்காக தான் நாங்க சொல்லும் போது இந்த கோதுமையும் இந்த அரிசி வகைகள்லையும் கிளைசிமிக் வேல்யூ சொல்லக்கூடிய அந்த அளவு 66% முதல் 70% இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. சரி, அது இருந்தா இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது நமக்கு உடல் உழைப்பு இல்லாதனால நம்மளுடைய கல்லீரலில் சுரக்கக்கூடிய இன்சுலின் அளவுல ஒரு சிறிய பிரச்சனைகள் வரும். நாம் அதை அதிகமாக உட்கொள்ளக்கூடிய சூழ்நிலையாக இருக்க முடியும். அந்த உணவானது இந்த கிளைசிமிக் வேல்யூ அதிகமாக இருக்கிறதுனால, அதாவது சிறுதானிய வகைகளில் 56, 55 முதல் 60 வகை சதவீதங்கள் மட்டும்தான் அந்த கிளைசிமிக் வேல்யூ இருக்கும். ஆனால் நம்ம பிரதானமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அரிசி கோதுமைகளில் இந்த அளவானது அதிகமாக இருக்கும். அதனால அந்த மாவு பொருளை ஜீரண மண்டலத்துக்கு போய் அது சுக்ரோஸ் ஃப்ரக்டோஸ் கன்வெர்ட் ஆகி நமக்கு என்ன ஆகும், நம்மளுடைய கல்லீரலை டெபாசிட் பண்ணி அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அளவுகளை ரத்த நாளங்களுக்கு கடத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் பொழுதுதான் சர்க்கரை அளவு அதிகமாகி நமக்கு அந்த டயபெட்டிஸ் சொல்லக்கூடிய சர்க்கரை வியாதி என்ற ஒரு நோயை அடையாளப்படுத்துறோம். எனவேதான் நம்ம சிறுதானியங்களுக்கு போகும் பொழுது அதிகப்படியான அந்த உணவு ஜீரண மண்டலம் அடிக்கடிக்கு உணவை எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழலை தவிர்த்து ஒரு கால இடைவெளியை உண்டு பண்ணக்கூடிய நேரம் இருக்கும் என்பதனால நம்ம எல்லாருமே இன்னைக்கு சிறுதானியத்தை உயர்த்த பிடிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரோம். நீரிழிவு உபாதைகளாக இருக்கட்டும், அல்லது உடல் சோர்வாக இருக்கட்டும், அல்லது மற்ற மூளைக்கு கொடுக்கக்கூடிய திறனாக இருக்கட்டும், இப்படி எல்லாமே அந்த உணவு முறையை கொண்டுதான் இருந்து வருகிறது என்பதையும் இந்த நேரத்தில் தகவலாக தெரிவிச்சுக்கிறேன்.
நியமன அலுவலர் அவர்கள் நாம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல என்னென்ன இன்கிரீடியன்ட் இருக்கு, அது எப்போ தயார் செஞ்சாங்க, எப்போ காலாவதி ஆகும், அதனுடைய விலை என்ன, இந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம கவனிக்கணும். யார் யாரெல்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிறீங்க? எவ்வளவு பேர் அந்த இன்கிரீடியன்ட் சொல்லக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய உட்பொருட்களை வந்து கவனம் செலுத்தி பார்த்துருப்பீங்க? நீங்க சாப்பிட்டது எல்லாமே ஐஸ்கிரீம் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இல்லை. வேற என்ன அப்படின்னு கேட்கும்போது தான் நீங்க சாப்பிட்டுருக்கிறீங்க. அது புரிஞ்சா நான் என்ன சொல்றேன்னு? நீங்க சாப்பிட்டது எல்லாமே ஐஸ்கிரீம் இல்ல. நீங்க நினைச்சிருக்கிறீங்க அந்த கோன்ல அந்த சில்னஸா கொடுக்கக்கூடிய அந்த ஏர் ரன் ஜாஸ்திப்படுத்தி கொடுக்கக்கூடிய அந்த உணவை அது நீங்க ஐஸ்கிரீம் நினைச்சிருக்கிறீங்க. அது ஐஸ்கிரீம் அல்ல. அது வந்து ஃப்ரோசன் டெசர்ட்னு சொல்லக்கூடிய தாவர கொழுப்புகளால ஆகக்கூடிய அந்த பொருளை தான் நீங்க பயன்படுத்தி அதை ஐஸ்கிரீம் நினைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. இனிமேல் நீங்க சாப்பிடும் பொழுது ஒவ்வொரு கடைகள்லையும் ஒவ்வொரு உணவுப் பொருளையும் அதுல என்ன பேர் வச்சிருக்கிறான்னு தயவு செய்து பாருங்க. உள்ள இருக்கிற இன்கிரீடியன்ட்டே ஒரு கெமிக்கல் வேர்டாக மாற்றி வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம பார்க்கலனாலும் அட்லீஸ்ட் அது என்ன பேருனாவது பார்க்கணும். ஐஸ்கிரீமை நீங்க பாருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஐஸ்கிரீம் என்பது பால் பொருட்களால தயார் செய்யக்கூடிய ஒரு உணவுப் பொருட்கள். அப்போ ஃப்ரோசன் டெசர்ட்னா என்ன சார்னா, அது ஒரு தாவர எண்ணெய்களையும் தாவர கொழுப்புகளையும் பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு உணவுப் பொருள். அப்போ ஏன் இது இப்படி பண்றாங்க அப்படின்னு பண்ணும்போது விலை வித்தியாசம், அவர்களுடைய வணிக லாபத்தை எதிர்நோக்கி தான் இந்த ஃப்ரோசன் டெசர்ட் அதிகமாக விற்பனையில் இருக்கு. சரி, இதனால என்ன அப்படின்னு சொன்னா அதற்கான உபாதைகளும் நோயாக நமக்கு கிடைக்கப்பெறும். எனவே நாம் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு உள்பகுதிகளில் அடங்கி இருக்கக்கூடிய வஸ்துக்களால் தான் நம்மளுடைய உபாதைகளை உண்டு பண்ணக்கூடிய தரவுகளாக இருக்க முடியுமே தவிர அதற்கு மிகவும் விழிப்புணர்வாக நாம் இருக்கணும் அந்த நேரத்தில். சரி, அடுத்ததாக நாம் என்னென்ன இன்னைக்கு சாப்பிட்றோம்னு பார்த்தா கலெக்டர் மேடம் சொன்ன மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ், பர்கர், பீஸா.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன்.
இப்போ நமக்கு யூடியூப்ஸ் சமூக ஊடகங்கள்ல நிறைய வீடியோக்கள் போடுறாங்க. அவங்க பயன்படுத்தக்கூடிய கலரிங் ஏஜென்ட் சொல்லக்கூடிய செமி பாலிமர் கண்டென்ட் கொண்ட கலர் சாயங்கள், இல்லை ஃபுல் பாலிமர் சொல்லக்கூடிய கலர் சாயங்கள்.
அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அருமறை தேடிடும் கருணையின் கடலே, அருமறை தேடிடும் கருணையின் கடலே.
ஆனால் FSSI உண்டு பண்ண சட்டமானது 2006 பகுதியில் அந்த சட்டத்தை கொண்டு வராங்க. அதை மீண்டும் அந்த சட்டத்தை திருத்தம் செய்து தரவுகளையும் விதிகளையும் மேம்படுத்தி உணவு பாதுகாப்பு சட்டம் 2011 இந்த உணவு பாதுகாப்பு துறையானது பல்வேறு திட்டங்களை மக்களிடத்தில் கொண்டு போகும் விதமாக அதுக்கு ஒரு சில எல்லைகளை நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன்.
ஒரு பொருளை ஒரு கலரை பார்க்கும் பொழுது அதற்கான அளவுகளும் அதில் சுவையூட்டியாக பயன்படுத்தக்கூடியவர்கள் சாதாரண அளவில் இருக்கக்கூடிய அஜினோமோட்டோ போன்ற அல்லாத பல
நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே.
வகுத்துரைக்கப்பட்ட எல்லைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த பொருட்களை கொண்டுதான்.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன்..